சிரிக்கவும் முடியாமல் அழவும் முடியாமல் தவிக்கும் கோட் படக்குழு, வசூலில் என்னதான் பிரச்சனை அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். முதல் நாள்லையே நூற்றி இருபத்தி ஆறு கோடி வசூல் பண்ணிருச்சு அப்படின்னு எல்லாருமே பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த வசூல் வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிற அந்த டிபேட்குள்ளே நம்ம போக வேணாம். ஏன்னா அது தயாரிப்பாளர் சொல்கிறாரு. சரி, அது உண்மையாகவே இருக்கும் பட்சத்துலேயுமே லியோ படத்தை விட இந்த படத்துக்கு, கோட் படத்துக்கு அதிகமான திரையரங்கங்களில் வெளியிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஸ்க்ரீன்லையுமே கோட் படம் தான் வருது அப்படின்னாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் லியோவே கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தொம்போது கோடி பக்கமாக போட்டிருந்தாங்க ஃபஸ்ட் நாளில். ஆனால் இந்த படத்துக்கு நூற்றி இருபத்தாறு கோடி தான் வந்திருந்தது. ஸோ அதுலேயே கம்மியான வசூல் தான் கொடுத்துருந்தது. அதுக்கப்புறமா தயாரிப்பு நிறுவனம் நாலு நாள் கழித்து இரநூத்தி எண்பத்தெட்டு கோடி வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது முதல் நாளில் நூற்றி இருபத்தாறு கோடியும் அதன் பிறகு வந்த மூன்று நாட்கள்லையுமே சேர்த்தே பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது கோடி பக்கமாக தான் வசூல் பண்ணியிருக்கு. அப்போது முதல் நாளுக்கும் அடுத்தடுத்த நாளுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்குங்க. அஞ்சாவது நாள்லேருந்து படம் சுத்தமாக எந்திரிக்கவே இல்லை. எல்லா திரையரங்கங்கள்லையுமே ரொம்ப சொற்பமான கூட்டம் தான் வந்துட்டுருக்கு. நிறைய திரையரங்கங்களில் மீண்டும் வாழை படத்தை திரையிட ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாடு தாண்டி கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, ஹிந்தி அப்படின்னு எல்லா இடங்கள்லையுமே படம் வந்து பெருத்த நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதனால தான் படக்குழுவினர் வந்து முதல் நான்கு நாட்கள் வசூல் சொன்னதோட கப்சிப்னு ஆயிட்டாங்க. இப்போது ஒன்பது நாள் ஆகியும் எந்த தகவலும் இன்னும் வரல எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது பற்றி. தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஓரளவுக்கு கொஞ்சம் வசூல் பண்ணியிருக்கு. மற்றபடி எல்லா இடங்கள்லையுமே இந்த படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகலை அப்படிங்கிறதுனால சிரிக்கவும் முடியாமல் அழவும் முடியாமல் இருக்காங்க படக்குழுவினர் அப்படின்னு அந்த செய்தியில் சொல்லியிருந்தாங்க.